ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். 4/4/2025 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச நாள் 444 மேஜிக் டே 4/4/2025. இது போல சில சக்தி வாய்ந்த எண்கள் ஒன்றாக சேர்ந்து வரும்போது அந்த நாளுக்கு பிரபஞ்ச பேராற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல வசிய எண்கள் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்து வரக்கூடிய தேதிகள்ல ஆத்மார்த்தமா நாம வைக்கக்கூடிய பிரார்த்தனை உடனடியாக பலிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இதை நான் மட்டும் சொல்லலைங்க, நிறைய அறிஞர்கள் இதற்கு பின்னால ஆராய்ச்சி செய்து இதையெல்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த வகையில 444 அப்படின்ற 3 எண்கள் சேரக்கூடிய நாள் தான் என்ற இந்த எண் கூடி வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு விடுதலை கிடைக்க நாம என்ன பரிகாரம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமா பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்ற கமெண்ட்டும் கொடுத்துருங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த அதிசயமான மேஜிக் டேவும் நம்முடைய கையில வந்துட்டு இருக்குது. இதை நாம தவற விடவே கூடாது. இந்த நாள்ல மகாலட்சுமியை வசியம் செய்ய நமக்கு ஒரு வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் இந்த பதிவுல நான் உங்களோடு பகிர்ந்துக்க போறேன். காலை 4:44 பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க முகம் கை கால் மட்டும் கழுவிட்டு கூட நீங்க இந்த பரிகாரம் செய்யலாம். சுத்தபத்தமா இருக்கக்கூடிய பட்சத்துல குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. முகம் கை கால் கழுவுனா போதும். உங்க வீட்டு சமையலறைக்கு போங்க. வலது உள்ளங்கையில ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துட்டு அப்படியே உங்க வீட்டு ஹாலில் அமர்ந்து கல்லுப்பு கையில வச்சிருக்கீங்களே, அந்த கல்லுப்பு கொஞ்சமா உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க நல்லா இருக்க மூடிக்கணும். நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு உள்ளங்கையை அழுத்துற மாதிரி நீங்க மூடி வச்சுக்கிறீங்க. மூடி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை, மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை நாம உச்சரிக்கணும். ஓம் ஸ்ரீம் நம அப்படின்ற இந்த பீஜ மந்திரத்தை நாம உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா காலை 4:44 4:59 வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். கணக்கு கிடையாதுங்க. இந்த டைமுக்குள்ள நீங்க மந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை கிட்ட கோரிக்கை வைத்து வழிபாடை கடைபிடிக்கணும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு கையில இருக்கக்கூடிய உப்பை பத்திரமா ஒரு கிணத்துல போட்டு வச்சுக்கிறீங்க. இதை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். சமையல் செய்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை சாப்பிடணும், அந்த சாப்பாடு சாப்பிடணும். அப்போதான் நீங்க உச்சரித்த மந்திரம் உங்க உடம்புக்குள்ள கலந்து பணத்தை சம்பாதிக்க தேவையான உத்வேகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும். நீங்க பணம் சம்பாதிக்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல படிப்படியா முன்னேறி வெற்றியை அடைவீங்க.
அதுக்கப்புறம் என்னங்க, 1 கோடி என்ன பல கோடிகள் உங்க கைக்கு வந்துட்டு வரும். காலை 4:44 இந்த மந்திரத்தை சொல்றது அப்படின்றது மிக மிக அற்புதம் வாய்ந்த பலனை நமக்கு தரும். ஏதாவது சூழ்நிலை காரணமா இப்ப அதிகாலையில எழுந்திருக்க முடியாது, அதே போல நிறைய பேர் நைட் டியூட்டி அந்த மாதிரி எல்லாம் போவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் டைம் 4:44 இதே மந்திரத்தை நீங்க வந்து உச்சரித்து பலன் வந்து பெற முடியும். இருந்தாலும் ஈவினிங் டைமை காட்டிலும் காலையில அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம இந்த பரிகாரத்தை செய்யும் போது அதிகப்படியான பலன், அதாவது கிட்டத்தட்ட 1000 மடங்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையோடு கூடக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நாள், பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் அதை நம்பிக்கையோடு நாம வந்து செய்யணும். உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். நம்பிக்கை இல்லாம இந்த பரிகாரத்தை வந்து செய்யாதீங்க, நிச்சயமா அது மூலமா உங்களுக்கு பலன் வந்து கிடைக்காது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்து நிச்சயமா பலன் பெற முடியும். பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்த இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து பெற்றுத்தரும். இதே மாதிரி பிரபஞ்ச நாள் வருடத்துல ஒரு சில நாட்கள் மட்டும்தாங்க வரும். இந்த நல்ல விஷயத்தை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டது மட்டுமல்லாம உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.